MALLIKA TV YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது உங்கள் செல்வ பெருமாள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க லைனா வாங்க வாங்க சீக்கிரத்துல. Live ஆரம்பிச்சிருச்சு, எல்லாரும் வாங்க. ஃப்ரீயா இருந்தா நம்ம லைவை பார்த்துட்டு ஒரு லைக்கை பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேலை இருந்துச்சுன்னா வேலையை பாருங்க. ஃப்ரீயா இருந்தா மட்டும் ஃப்ரீயா லைவை பாருங்க. எல்லாரும் வந்து ஒரு வணக்கத்தை போடுங்க. இன்னைக்கு எல்லாம் சிறப்பாக போச்சா இல்லையான்னு எல்லாத்துக்கும் சொல்லுங்க. வாங்க நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே, வணக்கம் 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 வணக்கம். Welcome back MALLIKA TV YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எழுந்து வா, எழுந்து வா. வர வர கோசத்துல. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. ஒரு நிமிஷம் ஆயிட்டு இன்னும் நண்பர்கள் யாரையும் காணோம். எல்லாம் பிஸியா இருக்கீங்களா? செவ்வாய்க்கிழமை எல்லாம் கோயில் போனீங்களா? வாங்க பார்ப்போம். நம்ம Live எப்பவுமே ஆரம்பிச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் மக்களே வராங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ பரவாயில்ல, வெயிட் பண்றேன். <laughs> வெயிட் பண்ணாதானே நல்லது. சீக்கிரம் வாங்க நண்பர்களே. அப்பா. வணக்கம் வணக்கம் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம். ஒரு நண்பர் வந்து விட்டார். வணக்கம் நண்பர்களே, எங்கிருந்து பேசுறீங்க, வந்திருக்கீங்க நண்பா? சொல்லுங்க, உங்க பேரை பதிவிடுங்க, லைக்கை போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. <laughs> அது கேட்டீங்களா? சரி, வெயிட் பண்றேன் வெயிட் பண்றேன். வாங்க எல்லாமே வாங்க, எல்லாரும் எல்லாமே வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. நண்பர்களே, நம்ம சேனல் புதுசாக யாரும் வந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. அப்படின்னா தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் யூடியூப் சேனல் காட்டும். நானும் உங்களோட அன்பா பேசி பழகிறேனே.
என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க. நண்பர்களே, நீங்க எங்க இருந்து பாக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை நண்பர்களே. அதுக்காக தான் டெய்லி இப்போ லைவ்ல வரேன். உங்க கூட பேசும்போது மட்டும்தான் மனம் அவ்வளோ நிம்மதியா இருக்கு, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஸோ எல்லாரும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஊரு பேர் எல்லாத்தையும் சொல்லுங்க, நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன் எந்தெந்த ஊர்லலாம் பாக்கீங்கன்னு. <laughs> ம் ஹாய், ஹலோ ஹலோ ஹலோ. என்னடா உனக்கு வேற வேலை இல்லையான்னு நினைக்கலாம். என்ன நண்பர்களே? ஸோ Live போடுறதுனால புது புது நண்பர்களை உருவாக்கலாம், புதுசு புதுசாக நம்மளுக்கு அனுபவம் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த Live. ஸோ யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். உங்களோட ஊர் பேர் எல்லாத்தையும் கமெண்ட்ல தெரிவிங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி விடுங்க நண்பர்களே. இல்லை நம்ம சேனலில் உள்ள சப்ஸ்கிரைப் மட்டும் தான் பார்க்கீங்களா? ஏதாவது ஒன்று சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் நண்பர்களே. Thank you thank you. Like போட்டீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா அப்படின்னா தான் மனம் நிம்மதியாக இருக்கும், ஒரு ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷம், உங்கள் லவ். எத்தனை பேருக்கு லவ் பண்ணுவீங்க, எனக்கும் கொஞ்சம் தாங்க. என்ன நண்பர்களே, உங்கள் ஊரையும் சொல்லுங்க. என் பேர் செல்வ பெருமாள் நண்பர்களே. நீங்கள் எங்கேருந்து பார்க்கீங்க, உங்கள் பேர் ஊரெல்லாம் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, தொடர்ந்து ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூடியூப் சேனல் காட்டுவாங்க. ஸோ இந்த பையன் நல்லா பேசுகிறான், நம்ம 4 பேருக்கு காட்டுவோம் அப்படின்ட்டு. ஸோ எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டே பாருங்க, அப்படி லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எந்த ஊருன்னு சொல்லுங்க. இன்னைக்கு மத்தியானம் ஒருத்தர் துபாயில இருந்து பேசினாருங்க. அங்க இருந்துலாம் நம்மளை பார்க்காங்க பாருங்க. துபாய், திருச்சியில் ஒரு நண்பர் பேசினாங்க. ஐயோ சபா எப்பவுமே கண்ணை கட்ட ஆரம்பிச்சு ஒரு கமெண்ட் கூட வரல இன்னைக்கு. நண்பர்களே, லைக்கை அள்ளி தெரிச்சு விடுங்க, அள்ளி போடுங்க பாப்பா, நான் அப்படியே கேட்ச் பிடிச்சிக்கிறேன். லைக்கு போடுங்க நண்பர்களே, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன ஊருன்னு சொல்லுங்க.
எல்லாரும் சொல்ற மாதிரி நீனும் சொல்றியடான்னு நினைக்கீங்க. அங்க நினைக்கிறது எனக்கு கேக்குது. வேற என்னன்னு சொல்ல, ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்க ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சொல்றேன். கமெண்ட்ல சொல்லுங்க, எந்த ஊர்ல இருக்கீங்க, எந்த ஊர்ல பாக்குறீங்க. லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு 5 லைக்காட்டு வந்தாலும் இந்த வீடியோ சிறந்த வீடியோ ஒரு இல்லைன்னா அதுவும் வராது நண்பர்களே. கொஞ்சம் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணி விடுங்க. உங்க கையில தான் எல்லாமே இருக்கு. லைக் பண்றதுக்கும் இருக்கு, ஷேர் பண்றதுக்கும் இருக்கு. ஸோ உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாட்டும் இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க, தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஊர் என்ன, பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்தெல்லாம் பாக்கீங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் நண்பர்களே. 2 லைக் கூட இன்னும் வர மாட்டேங்குது. யாராட்டும் கொஞ்சம் லைக்காட்டும் போடுங்க நண்பர்களே. அங்கதான் இருக்கு. கதவை சாத்து. கடைக்கு போயிட்டு வரணும், கேட்டு போயிட்டு வந்துடுறேன் நண்பர்களே. நாளைக்கு காபி ஒரு பால் வாங்க மாட்டோம். ஸோ எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா? நான்லாம் சாயந்தரம் கரெக்டாக ஒரு 6 மணிக்கெல்லாம் டான் காப்பி குடிச்சேன் நண்பர்களே. அந்த சைடில் இருக்கு. ஒரு நிமிஷம் இருக்கு நண்பர்களே. ஏல சப்பாத்தி மாவு வாங்கிட்டு வரியா? வாங்கி தரட்டா? போடுறியா? ஆ போடுறியா? அப்படி ஆமா, சப்பாத்தி மாவு பால் பாக்கெட் வாங்கிட்டோம். யாருக்கு? 100 ரூபா எடுத்துட்டு போ. நண்பர்களே, பேக்ரவுண்ட் என்ன நல்லா இருக்கா பாருங்க. என்னத்துல பேக்ரவுண்ட் இருக்கு? எவ்வளோ தான்? சரி போயிட்டோம். சரோஜாதி. சரி நண்பர்களே, நம்ம Live ஆரம்பிப்போம். நம்ம சேனல் புதுசாக யாரும் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைக் நீங்க ஒரு லைக் கூட தாண்ட மாட்டேங்குது. எல்லாரும் கடுப்புல இருந்து பார்த்துக்கிட்டு. ஒரு லைக்கை போடுங்க நண்பர்களே. இன்னைக்கு வந்து சப்பாத்தி சாப்பிட போறோம். நீங்க என்ன சாப்பிட போறீங்க சொல்லுங்க.
நண்பர்களே வணக்கம். வாங்க வாங்க வாங்க. ஏழு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. உங்களுக்கு ஏதாட்டும் வீடியோ இருந்தால் வேணும், நான் வீடியோ மேக்கிங் பண்ணி போடலாம். வீடியோ போடுறதுக்கு நேரம் இல்லை வந்துடுங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. இல்லைன்னா ஒரு நல்ல தரமான வீடியோ ஒன்று போடலான்னு பார்க்கேன். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிக்கும்னு சொல்லுங்க, அதே போட்டுவிடுவோம். எல்லாம் நானே போடுறது, நீங்கள் பார்க்க வேண்டியது இல்லை, நீங்கள் சொல்றதை நான் போட்டு விடுறேன். ஸோ நம்ம சேனலில் யாருக்காவது புதுசாக வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு லைக்கை போடுங்க, ரெண்டாவது இருக்கட்டும், ஒன்றா நம்பர் நல்லா வந்துடுங்க. Thank you, thank you நண்பா. அப்பா உங்க மனசு இருக்கு பாருங்க, அதாங்க வேற லெவல் போங்க. இந்த மனசு தாங்க எதுக்கு வராது இல்லாம முடியல, அந்த மாதிரி தான். ஸோ 2 லைக் வந்துட்டு ரொம்ப நன்றி. லைக்கு போட்டவங்களுக்கும் நன்றி, போடாமல் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நன்றி. நம்மளை பார்க்கறக்காட்டும் ஒரு 5 பேர் வந்துருக்கீங்களே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. உங்களுக்கு love you, God bless you. உங்களை வந்து கடவுள் காப்பாற்றட்டும், என்னையும் கொஞ்சம் காப்பாற்ற. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இப்போ Live போடுறதுனால கொஞ்சம் மனம் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. 4 நண்பர்கள் கூட பேசும்போது இருக்கிற சுகம் இருக்க வேற லெவல், வேற எதுலேயுமே வராது. அந்த அளவுக்கு கொஞ்சம் மனம் ரிலீஃப் ஆகுது இந்த Live போடுறதுக்கு. அதுக்காக தான் லைவ்ல வந்து உட்காந்துருக்கேன். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்ன குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே நண்பர்களே. நம்ம Live வந்து இன்னைக்கு ஒரு கால் மணி நேரம் தான் போடலாம்னு பார்க்க மாட்டேங்குது நண்பர்களே. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க. நம்ம லைவை வந்து ஒரு 100 பேர் தான் பார்க்குறீங்க, அது ஒரு 200 300 ஆகட்டும். கடவுளை வாழ்த்துங்க, கடவுள் என்னைய வாழ்த்துட்டும், உங்களையும் வாழ்த்துட்டும், எல்லாரும் நல்லா இருப்போம். என்னது ஏன்னா ஸோ எந்த ஊர்ல இருந்து பாக்கீங்க கமாண்ட்ல போட்டுங்க பாப்போம் நண்பர்களே, கமாண்ட்ல போட்டு விடுங்க, போட்டு விடுங்க நண்பர்களே. Thank you. Welcome back Mallika YouTube channel. இது நல்லா இருக்கா? எந்த மாதிரி சொல்லலாம் சொல்லுங்களேன், எனக்கு ஒரு ஐடியா தாங்க. ஓப்பனிங் இப்படி தாண்டா நீ பேசணும், இப்படி பேசினாதான்டா நல்லா இருக்கு, அதை பேசுறா அப்படின்னு சொல்லுங்க, நான் அதை கரெக்டாக பேசுகிறேன். ஏன்னா ஓப்பனிங்ல தான் ஒரு பார்க்குறவங்கள வந்து ஈர்க்கிறது வந்து ஓப்பனிங் மட்டும்தான். ஸோ அதை வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க, நம்ம ஓப்பனிங்ல நம்ம சேனல்ல எப்படி பேசலாம். ஆனால் நண்பர்களே, பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கமெண்ட்ல தெரிவிங்க எந்த ஊர் அப்படின்னு. உங்கள் ஊரையும் நான் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ரொம்ப நேரம் உட்காந்து குறுக்கு வலிக்குவாங்க. ஓ, Live தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து லைக் பண்ணி விடுங்க. நம்ம Live நாளைக்கு 3 மணிக்கும் இருக்கு. எல்லாரும் வந்து கலந்துக்கிடுங்க. மத்தியானம் வேற நிறைய பேர் வந்தீங்க. இப்போ பகல்ல தான் எல்லாரும் ஃப்ரீயா இருப்பீங்க. நீங்க எப்போ தான் ஃப்ரீயா இருப்பீங்கன்னு சொல்லுங்களேன். அப்போ மட்டும் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் நான். என்ன நண்பர்களே சொல்லுங்க, நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு Live ஸ்டார்ட் பண்ணுவோம். நேயர் விருப்பம் சொல்லுவாங்களா? நேயர் விருப்பம், உங்கள் விருப்பமே என்னோட விருப்பம். அப்படிதாங்க. சோசியோ சரி, நீங்க யாரும் கமெண்ட் பண்றதுக்கு உங்க மனசுல வாங்க. நம்ம Live காமனா ஆயிட்டுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு நம்ம Live. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. சீக்கிரம் ஓடியாங்க பார்ப்போம். என்னங்க ஒருத்தர் கூட என்னோட சேனல் பிடிக்கலையா? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? அதே இடம் சொல்லுங்க. எஸ்ஸா நோவா? எஸ் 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 அப்படின்னு என்னோட மனசு தான் சொல்லுது. ஐயோ ஐயோ. Thank you thank you thank you thank you thank you. வந்த அனைவருக்கும் நன்றி. லைக் போட்டவங்களுக்கு நன்றி. என்னோட வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து பார்த்தவங்களுக்கும் நன்றி. நன்றி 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 நண்பர்களே. இதுல இதுல செல் வைக்கிறது ஒரு இடத்த பார்க்கணும். அதில் அதனால அதை வச்சுட்டு நம்ம இது கையில வச்சுக்கிறது ரொம்ப கை வலிக்குது, ரொம்ப குறுக்கு வலிக்கு நண்பர்களே. வயசானாலே சில கோளாறுகள்லாம் வந்துடும். முன்னால பெரியவங்க சொல்லும் போதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம். இப்பதான் அதோட அருமைலாம் நமக்கு புரியுது. ஐயோ ஐயோ. நம்ம சேனலை தெரிஞ்சவங்க பாக்கீங்களா தெரியாதவங்க பாக்கீங்களான்னு இன்னைக்கு Live ஒன்றும் தெரியாம போயிட்டுங்க. ஸோ எந்த ஊர்ல இருந்து பாக்கீங்கன்னு கூட சொன்னீங்கன்னா வடிவேல் சொல்றாங்க, ஏன்டா கடைசி வரைக்கும் என்னன்னு சொல்லாமலே போயிட்டீங்க, சொன்னாதான் மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்குங்கிற மாதிரி இருக்கு. ஐயோ ஐயோ. சரி பரவாயில்ல, நாளைக்கு பிக்கப் பண்ணிக்கிறேன். சரியா நண்பர்களே?
ஹாய் நண்பா, வந்துட்டியாடா? Okay okay. இன்று முதல்ல முதல்ல என்னோட நண்பன் தான் கமெண்ட்ல சொல்லியிருக்கான். கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம நண்பர் வந்திருக்காரு. கோயம்புத்தூர்ல யாரெல்லாம் இருக்கீங்களா? கடைக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேங்க. மளிகை கடை வச்சிருக்காரு, கோவை ஸ்டோர். 3 பேர் 4 பேர் வந்துட்டீங்க. மொள மொளன்னு லைக் அள்ளி தெரிச்சு விடுங்க. அப்படி ஒரு கமாண்டையும் தூக்கி விடுங்க பார்ப்போம். அண்ணன் நீங்களாம் போட்டீங்கன்னா தம்பி நான் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். நண்பர்களே, நீங்க எங்க இருந்து பாக்கீங்களான்னு கொஞ்சம் சொல்லிட்டு வாங்க. அதையாடு செய்யுங்களேன். மத்தியானம் தாங்க எல்லாரும் வேலையில இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா மத்தியானம் கூட நிறைய பேர் வந்தாங்க லைவ்ல. பகல்ல தான் எல்லாரும் பிஸி ஆயிடுச்சு. நைட்ல தான் எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க போல. பகல்ல கூட எல்லாரும் ஃப்ரீயா இருப்பாங்க போல. ஸோ அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் பார்க்க வேண்டியதான் நண்பர்களே. சப்பாத்தி பணைய வேண்டிய நேரம் வந்துட்டு வந்துடுங்க. சப்பாத்தி மாவு பிணைஞ்சு சப்பாத்தி போட்டு சாப்பிடுவோம். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? என்ன சாப்பிட்டீங்க? ம். வணக்கம். கதவை சாத்திடுறா. கதவை சாத்தி காசுங்க. ம். எவ்வளோ ஆச்சு? சரி. சரி நண்பர்களே, உங்களுக்கும் வேலை இருக்கு, எனக்கும் வேலை ஆயிட்டு. இன்னைக்கு கொஞ்சம் வேலையை விட்டு வந்துடுங்க. இன்னொரு 5 நிமிஷம் பார்ப்போம். 5 நிமிஷம் மக்கள் யார் வராங்கன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போய் படுப்போம். வீட்டில் தான், சாரி, வீட்டில் தான் இருக்கேன். தூங்க சப்பாத்தி இருக்கு. சாயங்காலத்தில் உட்காந்தாலே தூக்கம் வந்துடுது நண்பர்களே. ம். காலையில எல்லாரும் ஃப்ரீயா இருக்கீங்களா சொல்லுங்க. காலையில ஒரு Live போடுவோம். ம். வாங்க, வணக்கம் வணக்கம். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க. நம்ம Live பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க அப்படி சொல்லுவாங்க. என்ன?
ஏட்டும் போட்டு போங்க பார்ப்போம். இன்னைக்கு எல்லாரும் கோயில் போயிட்டாங்க போல. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எல்லாரும் அம்மனை தறிக்கு போயிட்டாங்க போல. ஸோ நாளைக்கு எல்லாரையும் மீட் பண்ணுவோம். இன்னைக்கு மிஸ் பண்ணாங்களோ எல்லாரையும் நாளைக்கு சந்திப்போம் நண்பர்களே. ம் பக்கத்தில் வச்சா கண்ணு தெரிய முடியுமாங்க, ரொம்ப கோளாறாகுது. ம் இனி கீரை தாங்க நல்லா சாப்பிடணும். கண்ணு ரொம்ப முக்கியமானது, பாதுகாக்க வேண்டியது. கீரை, அவிச்ச முட்டை இதெல்லாம் சாப்பிட வேண்டியதுதான். டார்லிங் ஃப்ரெண்டு உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் வழியே நான் என்று ஆடவா, ஜாலியா நீ வாங்க நம்ம பிக்கப் பண்ணலாம். நண்பர்களே என்ன வர வர ரொம்ப கம்மியாயிட்டே போயிட்டீங்க. சோபா ஃபேன் போட்டா சத்தம் வருது, ஃபேன் போடலாம் கொசு கடிக்கும். அதுக்காக தான் நண்பர்களே ஃபேன் போட்டுக்கிட்டோம். ஃபேன் போடுறதுனால எதுவும் டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதையும் ஆஃப் பண்ணி விட்டுருவோம். ஓகே சரி, கடையை சாத்த வேண்டிய நேரம் வந்துச்சு. சாத்திடுவோமா? ஒன்றும் கேட்கல. சாத்திடுவோமா? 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 ம் அப்புறம் பாருங்க, இப்போ தான் Live போட ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள 20 நிமிஷம் ஆயிடுச்சு நண்பர்களே. டக்கு டக்குன்னு டைம் போயிருது. அம்மா நம்ம சும்மா படுத்து கிடந்தோம்னா டைம் போக முடியுது. ஓகே நண்பா, போயிட்டு வா, தொழிலை பாரு. பாய் பாய் பாய். லைவ்ல கலந்து கொண்டதுக்கு நன்றி நண்பா. சீக்கிரம் வந்து வாங்க வாங்க, கடையை சேர்த்த போறோம். சீக்கிரம் ஓடியாங்க பார்ப்போம். கடைசி 4 மினிட். 4 என்னடா கபடி விளாடுற 4 2. ம் அப்பா கை வேற வலிக்கு.
பேசாம இதுல ஒரு ஆணி அடிச்சு வச்சிடலாம். ஆணி அடிச்சுட்டா அது பாட்டுல நிற்கும். தெரியல, ஒரு சட்டி எடுத்துட்டோம் மாவு. வேண்டாம் கிடையாது. நண்பர்களே, நம்ம கடையை சாத்திடுவோமா? சாத்திட்டு போய் சாப்பிட போவோம். சாப்பிட்டு தூங்குவோம். நாளைய பொழுது நல்லதே நடக்கட்டும். உங்களுக்கும் நல்லதாவே நடக்கட்டும். இன்றைய பொழுது நல்லதாகவே முடிஞ்சது, நல்லதாகவே நடந்தது. நானும் 2 Live போட்டேன் நண்பர்களே. காலையிலும் போட்டாச்சு, இப்பவும் போட்டாச்சு. அவ்வளோதான். அவங்கவுங்க வேலையை சிறப்பாக செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார், நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. ஸோ நாளைக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு என்னோட மனமார்ந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க. எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. பாய் தம்பி. நண்பா, போயிட்டு வா, போயிட்டு வா, பாய். நானும் இன்னொரு 2 நிமிஷம் போயிடுவேன், நீ போயிட்டு வாடா. ஓகேவா? நாளைக்கு நம்ம லைவ்ல மீட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவ்வளோதான். நாளைக்கு நல்லதே நடக்கட்டும். நாளைக்கு 3 மணிக்கு Live இருக்கு, எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் பேச பேச கொஞ்சம் என்னென்ன பேசணும் அப்படின்னு கொஞ்சம் ஓடும். ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் இப்போ 2 நாளாக தாங்க நான் Live போட்டுருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம பேசுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, அப்படியே லைக் பண்ணி விடுங்க. <laughs> ஓகே நண்பர்களே, வேற என்ன? அவ்வளோதான். Live முடிச்சிருவோமா? அவங்கள விட்டுட்டு போகிறதுக்கும் சங்கடமாக இருக்குது. இனி நாளைக்கு தான் Live போடுவோமேங்கிற மாதிரி மனசு ரொம்ப. எல்லாரும் கிடையாது அப்படின்னு. சரி, நானும் கேட்ட போகிறேன். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். எங்கேருந்து பார்க்கீங்க நண்பர்களே? லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Live முடிய போகிற நண்பர், சீக்கிரம் லைக்கை போட்டு விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு 3 மணிக்கு Live இருக்கு, எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க.
ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் செல்வபெருமாள். பாய் பாய் பாய், டாட்டா பாய் சொல்லிட்டு கடையை சாத்தி விட்டு வீடு போயிடுவோம். கடையை சாத்திடுவோமா? கவுண்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. சப்பா. கடையை சாத்திரமா நண்பர்களே? ம், சாத்திர வேண்டியதான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்து. ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு லைவ்ல வந்து எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. மறுபடியும் welcome back MALLIKA TV YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்பொழுது நான் உங்களிருந்து விடைபெறுவது செல்வ பெருமாள். நாளை ஒரு லைவ்ல நாளைக்கு 3 மணிக்கு உங்களை சந்திக்க வரும் வரை உங்களிருந்து விடைபெறுவது Selva Perumal. Bye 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 all guys. Bye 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 சொல்லும் போது ஒரு நண்பர் இருக்கார். பாய். ஹாய் ஹலோ, எங்கேருந்து பார்க்கீங்க நண்பர்களே? உங்கள் ஊரை கமெண்ட் பண்ணிட்டு போங்க, லைக் போடுங்க. ரைட்டாக வரும். சரி பரவாயில்ல, நம்ம கடையை சேர்த்துவோமா? லா, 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 லா. ம். செல்ல குட்டிகள். சரி நண்பர்களே, நம்ம கடை சாத்திரமா? சரி போதும், இன்னைக்கு Live முடிச்சுக்கிறோம். நாளைக்கு உங்களுக்கு கரெக்டாக 3 மணிக்கு வந்துடுவேன். எல்லாரும் 3 மணிக்கு வந்து பிக்கப் பண்ணிடுங்க. உங்களிடம் விடைபெறுவது செல்வ பெருமாள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. பாய் பாய் பாய். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய் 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 சொல்லும் போதெல்லாம் ஒரு நண்பர்கள் வந்துடுறாங்க. இப்படியே பண்ணீங்கன்னா நான் எப்படி போவேன்? உங்களை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே வர மாட்டேங்குது. <laughs> ம், நாளைக்கு வேற வெயிட் பண்ண வேண்டியதுதான் பாருங்க. ஏ அம்மா, நம்மளுக்கே பயமா இருக்கு. நண்பா போயிட்டு வரட்டும் நண்பா.
கடைசி ஒரு நிமிடம் பார்த்துட்டு போவோம், அவ்வளோதான். இன்னைக்கு கொஞ்சம் பேர் தான் மீட் பண்ணியிருக்கேன், பரவாயில்ல. நாளைக்கு 3 மணிக்கு வந்து சந்திக்க வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். என்ன இது 29ல முடிப்போமா? வணக்கம் நண்பர்களே, அன்புடன் உங்கள் செல்வம். நம்ம நாளைக்கு நமக்கு Live இருக்கு, 3 மணிக்கு வந்துருங்க. எல்லாரும் வந்து பார்க்க வந்துருங்க. நானும் 3 மணிக்கு டான்னு வந்துடுறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு நான் உங்களை 3 மணிக்கு வந்து பண்றேன் நண்பர்களே. ஸோ அதனால உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வ பெருமாள், செல்வ பெருமாள், செல்வ பெருமாள். <laughs> ஸோ மறக்காம நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்புறம் தான் நாளைக்கு போகிற நம்ம வீடியோ வரும். Live வந்தாலும் வந்து பார்த்துக்கிடுங்க. ஸோ பாய் எல்லாத்துக்கும் love. Bye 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 bye.